என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் jeeyomani யூடியூப் சேனலின் பணிவான வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நாம் இப்போ பார்க்க போகிற சிறப்பான பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மணி நேரமும் சூரிய உதயத்திலிருந்து ஓரை கால நேரம் இருக்குங்க. மொத்தம் 7 ஓரைகள் இருக்கும். சனி ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு ஓரைகளுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குங்க. அதாவது இப்போ நாம் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும் அப்படின்னா எந்த முயற்சியை எந்த ஓரையில் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஓரையோட பலன்கள் தெரிஞ்சால் அந்த நேரத்தில் நம்ம அந்த முயற்சியை செய்யும்போது நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. நமக்கு சாதகமான ஓரையாக இருந்தால் இதோடைய பலன்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ நாம் ஒவ்வொரு ஓரையாக பார்க்கலாம். சூரிய ஓரையில் என்னென்ன முயற்சிகள் செய்தால் நமக்கு பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், சந்திர ஓரையில் என்ன செய்யலாம், குரு ஓரையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ நாம் சூரிய ஓரையில் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, வேலைகளுக்கு புதிதாக ஒருத்தவங்க முயற்சிக்கிறாங்கன்னா நிச்சயம் முயற்சி செய்யலாம். வேலை தேடுவது தொடர்பாகவும் வேலை உயர்வு தொடர்பாகவும் எந்த முயற்சியும் நாம் செய்யலாம். சொத்துக்கள் தொடர்பான காரியங்களையும் செய்யலாம். அரசாங்க தொடர்பான முயற்சிகளையும் செய்யலாம். பதவி ஏற்கலாம். அதே போல் நோயாளிகள் மருந்து உட்கொள்ளக்கூடிய காலம் இந்த சூரிய ஓரையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். சந்திர ஓரையில் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பயணம் தொடர்பான எல்லா வகையான முயற்சிகளையும் செய்தோம்னா நமக்கு வெற்றியில் முடியும். திருமணத்துக்கு பெண் பார்க்கலாம், மணமகன் பார்க்கலாம், ஆடை அணிகலன்கள் வாங்கலாம், ஆடு மாடுகள் வாங்கலாம். அதே போல் கலைத்துறைகளிலும் ஈடுபடலாம். புதிய ஆடைகள் நகைகள்லாம் நம்ம அணிந்து கொள்ளலாம். பிறருக்கு உதவியும் செய்யலாம். குரு ஓரையில் என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா, பெரிய மனிதர்களோட ஆசீர்வாதத்தை பெறலாம். பண தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். விவசாய வேலைகளை எல்லாம் கவனிக்கலாம். தெய்வ வழிபாடுகள், பூஜைகள், ஞான உபதேசங்கள் போன்றவைகளில் ஈடுபடலாம். அதே போல் நமது குழந்தைகளுக்கு தேவையான முயற்சிகளையும் செய்யலாம். சுப காரியங்களையும் செய்யலாம். இது எல்லாமே இந்த குரு ஓரையில் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும்னு சொல்லலாம். புதன் ஓரையில் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு முக்கியமான தகவல்கள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் அதையெல்லாம் நம்ம எழுதி வைக்கலாம். வியாபார விஷயங்களை எல்லாம் கவனிக்கலாம். கணக்கு வழக்கெல்லாம் எழுதி வைக்கலாம். Jothidam சொல்லலாம், கேட்கலாம், கணக்குகள் தொடங்கலாம், போட்டிகளில் ஈடுபடலாம், அறிவுத்துறைகளில் கவனம் செலுத்தலாம், கலைத்துறைகளை எல்லாம் முயற்சிக்கலாம். கல்விக்கு சாதகமான நேரமாக இது இருக்கும் இந்த புதன் ஓரை. சுக்கிர ஓரையில் என்ன பண்ணலான்னா, திருமணம் பேசுகிறதுக்கு மிகச்சிறந்த நேரமாக இருக்கும். மருந்து சாப்பிட்றதுக்கு, சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு, கடனை வசூல் பண்ணுறதுக்கு, கலைத்துறைகளில் ஈடுபடுறதுக்குன்னு சாதகமான நேரமாக இருக்கக்கூடியது சுக்கிர ஓரை. சனி ஓரை பார்த்தோன்னா விவசாய வேலைகளுக்கு ரொம்ப நல்ல நேரமாக இருக்கும். அதே சமயம் இரும்பு மற்றும் இயந்திரங்கள் தொடர்பான முயற்சிகளுக்கு உதவியான நேரமாக இருக்கும். காடுகளை அழித்து நிலமாக்குவதற்கும் பழைய கட்டடங்களை இடித்து புதிதாக கட்டுவதற்கும் இது சிறந்த நேரமாக இருக்குங்க சனி ஓரை. இப்போ நாம் ஏழாவதாக செவ்வாய் ஓரையை பார்க்கலாம். செவ்வாய் ஓரை பார்த்தோன்னா நோயாளிகள் மருந்து உண்பதற்கு சிறந்த நேரமாக இருக்கும், நன்மை பெறுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் அடுப்பு போடவும், கிணறு வெட்டவும், போர்க்கருவிகள் வாங்கவும், சோதிக்கிறதுக்கும், நெருப்பு தொடர்பான பணிகளுக்கும், நிலம் மின்சாரம் தொடர்பான வேலைகளுக்கும் சாதகமான நேரமாக இருக்கும். எதிரிகளை வெற்றி காணும் முயற்சிக்கு மிக மிக சாதகமான நேரமாக இருக்கக்கூடியது இந்த செவ்வாய் ஓரைங்க. உங்களுக்குரிய சாதகமான ஓரை எதுவோ அதை நீங்கள் பார்த்து அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னு சொன்னீங்கன்னா வெற்றியில் முடியும். நமது jeeyomani சேனலோட இந்த சிறப்பான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நித்யாவின் மரியாதை கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.